ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, தனுசு லக்ன நண்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன் டிசம்பர் 11 முதல் டிசம்பர் 18 வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய பாதையிலே என்னென்ன நட்சத்திர வழியாக செல்கிறது, நட்சத்திர அதிபதிகளுடைய பாவ தொடர்புகளை அடிப்படையாக வைத்து தினப்பலனை சொல்கிறோம். டிசம்பர் 11 புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம், மீனராசியில் சந்திரன் இருக்கார். நண்பகல் 11:47க்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். நமக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார். அஸ்வினிங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு புதிய புதிய சிந்தனைகள், டெக்னிக்கல் மைண்டு அதிகமாக வேலை செய்யும். அதனால் ஒரு தந்திரம் அப்படிங்கிறது ஒரு டாக்டிஸ், அதை யூஸ் பண்ணி நம்ம தொழிலை என்ன ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற திங்கிங் அதிகமாக இருக்கும். இடமாற்றத்தை பற்றியும் சிந்தனை இருக்கும், பிரயாணங்கள் பற்றியும் சிந்தனை இருக்கும். அதனால் அடுத்த தொழில் அடிஷ்னலாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற சிந்தனையும் மேலோங்கும். அதற்கான முயற்சிகளும் வெற்றி பெறும். டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 9:52க்கு மேசராசியில் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் போகிறார். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் நமக்கு சிறப்பை தருது, பணவரவை தருது, தொழில் பலத்தை தருது, உத்தியோக பலத்தை தருது. ஏதாவது லோன் எதிர்பார்த்தாலும் அல்லது வாடகை வசூல் பண்ணாலும் நம்ம கடன் கொடுத்த பணம் வர்றதுக்கும் சாதகமாக இருக்கிறது. நல்ல தொழில் பலம் மிக்க நல்ல நாளாக இருக்கிறது. அனைத்து விதமான தொழில்களை எடுத்துக்கலாம். அதாவது இன்டீரியர் டெக்கரேஷனு, நமக்கு சொகுசு வாகனங்கள், ஆபரணங்கள், தங்க நகை வியாபாரங்கள், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருக்கும். அதில் மருத்துவம், உணவு, மருத்துவம், உடை இதெல்லாம் கூட நல்லாயிருக்கும். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம், ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. மதியம் 1:18 மேஷராசியில் இருக்கிற சந்திரன் ரிஷபராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். இந்த கார்த்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் டயர்டு ஏற்படும், அதாவது செலவுகள் ஏற்படும், தேவையில்லாத செலவுகள், பூர்வீகம் சார்ந்த செலவுகளாக இருக்கும். அல்லது பிற நபர்கள், நம்மளுடைய புதிய நண்பர்கள் சந்திக்கின்ற நபர்கள் சார்ந்து நமக்கு செலவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் வெளிநாடு சார்ந்த ஒரு வேலைகளுக்கான செலவுகளும் இன்றைக்கி நல்லாயிருக்கு. பட் என்னென்னா செலவு அப்படின்னு எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு முதலீடாகவும் நம்ம செஞ்சுக்கலாம். முதலீடு சார்ந்த நம்மளுடைய செலவு அப்படிங்கிறது நன்மைகளை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு, நம்முடைய தொழிலில் பார்ட்னர்ஸ் சம்மந்தப்பட்ட உறவுகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். அதை கொஞ்சம் சகித்து கொண்டு போயிடணும். அதாவது 12ஆம் இடம் அப்படின்னா மருத்துவ சிகிச்சைக்கும் காரணம் உண்டு. நமக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்து இன்றைக்கி அதுக்கு ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னா இன்றைக்கி அது சாதகமாக வேலை செய்யும்.
டிசம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ரோஹிணி நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீடான ரிஷபராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. உழைப்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்களுடைய உழைப்பு வந்து அப்ரிசியேஷன் செய்யப்படும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சொந்த தொழில் செய்கிறோம்னாலும் இன்றைக்கி பண வரவு ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். சர்வீஸ் ரேட் ரீதியான தொழில்கள் செய்கிறவங்க, ஹோட்டல் தொழில் மற்றும் நமக்கு ஒரு மூலப்பொருளை வாங்கி கன்வர்ஷன் பண்ணி அதை வந்து வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயத்திலேயே கூட அந்த மாதிரி ஒரு குத்தகை ரீதியான ஒரு பண வரவு இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்குது. நீர்நிலை சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், பால், பழம், தயிர் இது மாதிரியான வியாபாரங்களுக்கும் நல்லா இருக்குது. நம்முடைய ஹெல்த்து இஷ்யூ அப்படிங்கிறதுல கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். உணவு, உடை, மருந்து சார்ந்த தொழில்களுக்கு நல்லா இருக்குது. அதே நேரத்தில் நம்முடைய ஹெல்த்துங்கிறத அடி வயிறு தொல்லை, கோல்டு அட்டாக் ஆகிறது, வைரஸ் ஃபீவர் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நமக்கு வந்து பொருள் சேர்க்கைங்கிறதுல பிரச்சனை கிடையாது. உறவுகள் சார்ந்தும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். ரிஷபராசியில் 2 பாதம், மிதுன ராசியில் 2 பாதம் இருக்குது. மதியம் 3 மணி 3 நிமிஷத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறிடுவார். அப்போ செவ்வாய் கிரகத்தினுடைய பலனை நம்ம அனுபவிக்கிறோம். நமக்கு இப்போ 8ல் செவ்வாய் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் படபடப்பு, பரபரப்பாக இருக்கிறது, ரொம்ப தடுமாற்றங்களை கொடுக்கறது, ஒரு சண்டை சச்சரவு சார்ந்த சூழல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கறதுங்கிறது இந்த செவ்வாய் 8ல் போகிற வரைக்குமே அதனுடைய தாக்கங்கள் இருந்தாலும் கூட பெரிய அளவில் அதில் பாதிப்புகள் ஆகாத வண்ணம் நமக்கு சனி பாதுகாத்துறார். செவ்வாய் நின்ற நட்சத்திராதிபதி சனி நமக்கு பக்கபலமாக இருக்கார். 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனாலும் கூட நம்ம மனத்திட்பத்தை வளர்த்துக்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கணும். எங்கேயாவது வெளியே போகிறது, இண்டிவிஜுவலாக நைட்டில் ட்ரைவ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கூட யாராவது நபர் கூட்டிகிட்டு போயிட்டோம்னா நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். விபத்துக்காரகன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம ப்ரிகாஷனரியாக இருந்துக்கணும். டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, உற்பத்தி சார்ந்த துறை, அனைத்து விதமான ஸ்பேர் பார்ட்ஸு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். சில பேருக்கு வந்து அதில் வந்து இன்டர்னல் சேஞ்சஸ் நடத்துக்குவாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு மாற்றி வைக்கிறது, பொருளை வந்து இது ரெடி பண்ணி வைக்கிறது, டிபார்ட்மெண்ட் வைஸு செக்ரிகேட் பண்ணி அதை பயன்படுத்துறது, இது மாதிரியான சிந்தனைகள், சிறு சிறு பிரயாணங்கள் நடைபெறும்.
டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து புனர்பூசம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். அப்போ நமக்கு 7ல் சந்திரன் இருந்தாலும் கூட குரு 6ல் இருக்கிறதுனால அது வந்து வேலைக்கு நல்லா இருக்குது, ஆனால் உறவுக்கு நல்லா இல்லை. கணவன் மனைவி உறவில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத சந்தேகம், குழப்பம் இதெல்லாம் இருக்கும். இப்போ குரு வந்து நமக்கு சந்திரன் நட்சத்திரத்தில் போகிறனால நமக்கு 8ஆம் அதிபதி அல்லவா சந்திரன். அதனால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையோடவும் நம்ம வந்து ஒரு அன்பு, பாசம், கருணை இதை விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையோடு நடந்துக்கணும். தொழிலுக்கு நல்லா இருக்குது. 2ஆம் இடம் பணவரவு, 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் குரு ஒரு சுப விளைவை தர்றாங்க. அதனால் அனைத்து விதமான தொழில்களுக்கும் அனைத்து விதமான வேலையிலையும் உற்பத்தி சார்ந்த வேலையாகட்டும், நமக்கு எந்த வேலையாக இருந்தாலும் இன்றைக்கி பணவரவும் நமக்கு அங்கீகாரமும் சிறப்பாக இருக்கிறது. டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம். இப்போ தான் 8ல் சந்திரன் போயிடுறார். நம்ம கடகராசியில் சந்திரன் போயிடுறார். ஏற்கனவே 8ல் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாய் கூட இந்த சந்திரன் சேர்றார். அப்போ என்னென்னா தேவையில்லாத திடீர் செலவுகள், பிரயாணங்கள் மூலமாக வரக்கூடிய செலவுகள் இதெல்லாம் பார்த்துக்கணும். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க திடீர்னு நமக்கு இங்கே இந்தியா வர்றதுக்கான வாய்ப்புகள், இந்தியாவில் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு கிடைக்கிற வாய்ப்புகள், இதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் வழியில் தேவையில்லாத சில சஞ்சலங்கள் ஏற்படும். குழந்தைகள் ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிக்கிட்டால் அதுக்காக நாம் போய் ஒரு அப்பாலஜிஸ் கேட்குறது, இந்த மாதிரி ஒரு அவமானத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேர் எடுத்துக்கணும். குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய ஒரு நடவடிக்கைகளை நம்ம வாட்ச் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ இந்த செவ்வாயும் சந்திரனும் 8ஆம் இடத்துல பெரிய பாதிப்பை கொடுக்கறதுக்கு பெருசாக வழி இல்லை. ஆனாலும் ஒரு மனசஞ்சலங்களை, ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயதானவர்களுக்கு, ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது நமக்கு ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த வயதானவர்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் அதை கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி திடீரென்று எதிர்பாராத வகையில் நமக்கு ஒரு சிறு சிறு பிரயாணம் ஏற்படுறதும், சிறு சிறு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாறுதல் ஏற்படுத்துகிறதும். இப்போ மாறுதல்னால் இப்போ ஒரு டாக்குமெண்ட்டில் நமக்கு வந்து ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பணியை வந்து இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இந்த பலன்களில் வந்து நம்ம 8 நாட்களை பார்த்தோம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.